கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வேத வசனம், நானோ ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன். சங்கீதம் 27:13. கர்த்தர் தாவீதுக்கென்று ஒரு பெரிய நன்மையான ராஜ்யமேன்மையை வைத்திருந்தார். அந்த நன்மையை பெற்ற பின்பு தாவீது எழுதுகிறார், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன் என்று அறிக்கையிடுகிறார். தாவீது அந்த நன்மையை பெறாததற்கு முன்பும் தகப்பன் வீட்டில் இருக்கும்போது வனாந்தரத்திலே சவுலுக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருக்கும் போதும் நன்மையை காண்பேன் என்ற எந்த ஒரு சூழ்நிலைகள் இல்லாத போதும் சூழ்நிலைகள் எதிராய் இருந்த போதும் தாவீது தன்னுடைய இந்த கடினமான சூழ்நிலை மாறும், நிச்சயமாய் நான் இப்படியே இருப்பதில்லை, கர்த்தர் பெரிய நன்மையை வைத்திருக்கிறார், அதை காண்பேன் என்று விசுவாசித்தார். தாவீது விசுவாசத்தை இழக்காமல் நம்பிக்கையோடு காத்திருந்து அந்த நன்மையை பெற்றுக் கொண்டார். இதே தாவீது எழுதின சங்கீதம் 31:19 நாம் வாசிக்கிறோம், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. தேவன் ஒவ்வொருவருக்கும் அவரை நம்பியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பெரிய நன்மையை வைத்திருக்கிறார். இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள், பாடுகளை கண்டு சோர்ந்து போகாதீர்கள். நிச்சயம் நன்மைகளை காண்பீர்கள். உங்கள் ஜெபம், உங்கள் காத்திருக்குதல், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் ஏற்ற காலத்தில் நன்மையை தருவார். நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, நான் ஜெபிக்கிற காத்திருக்கிற நன்மை நிச்சயமாய் வரும் என்று விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, பெரிய நன்மைகளை எனக்கு வைத்திருக்கிறீர். அதை ஜீவனுள்ள தேசத்திலே நிச்சயம் காண்பேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.